தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் சேரலாதன் சேரலாதன் ஒரு சில வார்த்தைகள் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, காலம் கருதி.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அனைத்து துறை அலுவலர் ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக இன்று எழுச்சிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கூட்டமைப்பிற்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கும் தலைமை அவர்கள் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாலை நேர கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் எதற்காக? புதுசா எதுவுமே கேட்கல. தமிழக அரசிடமோ இல்ல தமிழக முதல்வரிடமோ புதிய கோரிக்கைகள் எதுவுமே இல்லை. ஏற்கனவே திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்தல் அறிக்கையில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரிதான். குறிப்பாக தமிழக முதல்வர் அவர்கள் மகளிர் உதவித்தொகை வழங்கும் போது தேர்தல் அறிக்கை திமுக அரசு தேர்தல் அறிக்கையில் கொடுக்கப்பட்ட நூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என்று சொல்கிறார். ஆனால் அந்த நூறு சதவீத வாக்குறுதியில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் கோரிக்கை, முதன்மையான கோரிக்கை சிபிஎஸ் ஒழிப்பு உண்டா? உண்மையில் பாராளுமன்ற தேர்தல் நெருங்குகிறது. இது தமிழக ஆட்சியாளர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். இது ஆட்சிக்கு ஆபத்தானது, தமிழக அரசுக்கு ஆபத்தானது. அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் செவிலியர்களையும் நடுத்தெருவில் கொண்டு வந்து நிறுத்தி இருப்பது இந்த ஆட்சிக்கு ஆபத்து. நிச்சயமாக தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் வேலூரிலே சொல்றது போல் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய தபால் ஓட்டுகளை நாங்கள் ஜெயித்தோம், எங்கள் கட்சிக்காரர் எனக்கு ஓட்டு போடல அப்படின்னு வெளிப்படையா சொன்னாரு. இன்னும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய அளவுக்கு வித்தியாசம் இல்லை, ரெண்டு சதவீதம் ஓட்டு தான். பத்து ஆண்டுகளாக தண்ணீர் குடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் முதல்வர் அவர்களே. பத்து ஆண்டுகள் உங்களால் ஆட்சிக்கு வர முடிந்ததா? அதையும் தாண்டி அரசு ஊழியர்கள் ஆசிரியர் உங்கள் மேல் வைத்துள்ள ஒரு நம்பிக்கையினால் மீண்டும் ஆட்சி கட்டில் அமர்ந்த அமர்த்தப்பட்டுள்ளீர்கள். இந்த ஆட்சி கட்டில் நிரந்தரமானது கிடையாது. இதே உங்களுடைய அப்பா அவர்கள் மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் கருணாநிதி கலைஞர் இருந்திருந்தால் நிச்சயமாக எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றியிருப்பார். ஆனால் நீங்கள் ரொம்ப மோசமான ஒரு ஆட்சியாக கடந்த அதிமுக ஆனால் தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக சங்க நிர்வாகிகள் அழைத்து பேசி கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அதே போல் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒப்பந்த முறைகளை ஒப்பந்த பணியாளர் நியமனம் செய்யப்படுவார்கள், நியமனம் செய்யப்பட மாட்டார்கள், அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று சொன்னார்கள். அவுட் சோர்சிங் அவுட் சோர்சிங் முறையை ஒழித்து கட்டுவோம் என்று சொன்னார்கள். அதற்கு மாறாக தொடர்ச்சியாக ஒப்பந்த முறை, கான்ட்ராக்ட் முறைகள் புகுத்தப்படுகிறது. இதை தவிர்க்க வேண்டும். உடனடியாக அனைத்து ஒப்பந்த பணியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். சிபிஎஸ் ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.